ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவே உனக்கு ஒருஅதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இதுதான். ஒரு முறை கேள், இது அப்பா பாபாவின் உத்தரவு. தவிர்த்து விடாதே. தாய் அன்புக்கு ஈடே கிடையாது. நானும் தாயாக உலக உயிர்களின் மீது அன்பு காட்டு வருகிறேன். அது எப்படி நான் பெற்றெடுத்த என் பிள்ளை நீ? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன் அல்லவா? நான் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தானே இருக்கிறேன். உனக்கானது எல்லாவற்றையுமே நான் தான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் நீ பொறுத்துக்கொள். கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவுமே நான் உனக்கு நடக்க விட மாட்டேன். நான் இருக்கும்போது நீ பயப்படலாமா? நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று ஆலோசனை கூறின அல்லவா? ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இது எல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக எனக்கு ஒரு மாற்றம் வந்தே ஆக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும். நான் ஜெயித்த பிறகுதான் நான் உன்னை வந்து பார்ப்பேன் என்று நீ என்னிடமே சவால் விடுகிறாயே. அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவிதான் ஆக வேண்டும் என்று கட்டளையும் போடுகிறாய். என் செல்ல குழந்தைதானே நீ. அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் நீ என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகீக சுகங்கள் அனைத்தையுமே உனக்கு தருகிறேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குகிறேன். உன்னை நான் தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். உனக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றுவேன். நான் வாக்கு மீறவே மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை நீ தஞ்சமாக ஆக்கிக்கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கான பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்துமே உனக்கு சுபமாக மட்டும்தான் நடக்கும். உனது வருங்காலத்தை நினைத்து இப்போது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எப்படி இருக்குமோ என்ன ஆகுமோ என்ற பயம் உன் மனதிற்குள்ளே வந்து விட்டது. உன்னுடைய வருங்காலத்தை நினைத்து நீ கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நல்ல முறையில் நான் மாற்றி அமைக்கிறேன். நீ எதை பற்றியுமே கவலை மட்டும் படாதே. உனக்கு துணையாக எப்போதுமே நான் இருப்பேன். சர்வ நிச்சயமாக நல்லது நடக்கும் உனக்கு.